ஜோசியம் அப்படிங்கிறதுல இது இந்த பழங்களை போட்டுலாம் குழப்பிக்க தேவையில்லை. வள்ளலார் இது வந்து ஆன்மீகமாக பேசும்பொழுது வள்ளலார் வந்து பழங்களை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ எப்பயுமே வந்து ஒரு பொருள் கெட்டு போகிற பொருளை சாப்பிடக்கூடாதுங்கிறாரு. அதுவும் இல்லாமல் பழங்கள் வந்து குளிர்ச்சியை ஏற்படுத்தும், கபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கபமும் வந்து நம்ம வந்து பொதுவாகவே நம்மளுக்கு இந்த சூடு இருக்கணுங்கிறார் வள்ளலார்.
ம். ம்.
நம்மளுடைய வெப்பம் அக்னி தான் வந்து நம்மளுடைய சூடு தான் வந்து அறிவாக இருக்குது. நம்மளுடைய சூடை வந்து ஃபுல்லாக குறைக்க குறைக்க அது நம்மளுடைய அறிவு வந்து என்ன ஆயிடுது, உள்ளே ஏற்படுத்தப்பட்ட சூடு.
ம்.
அப்போ ஒரு தோசைக்கல் இருக்குது, தோசை சட்டி ஆஃப் பண்ண மாதிரி ஆயிரும், தோசையை ஊற்ற முடியாதுன்ற மாதிரி நம்மளுடைய உடம்பு கபம் ஆகக்கூடாது, குளிர்ச்சி ஆகக்கூடாது.
ம். சப்புன்னு போயிடும்.
அப்போ பழங்கள் குளிர்ச்சி ஏற்படுத்துதுன்ற ஒன்று. அதுக்கப்புறமா வந்து அது வந்து கம்போஸ்ட் டீகம்போஸ்ட் ஆகக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. அந்த பழத்தை வச்சா என்ன ஆயிரும், கெட்டு போயிருன்றப்ப நம்ம உடம்புக்குள்ளே போட்டோன்னே கெட்டு போயிடும்.
ம்.
நம்மளோட அதுலேருந்து ஏற்படுத்தக்கூடிய சக்திகளை வேகமாக கெட்டு போயிருன்றதுனால அது பொதுவாக இந்த தன்னோட அவருடைய அந்த உரைநடை வசன பதில உபதேச குறிப்புகளில் உணவு அப்படின்றதுக்குள்ளே வரும்போது நித்திய கரும விதிகளில் இந்த மாதிரி பழங்களை உண்ணப்படாது. ஏகதேசம்னா எப்பயாவது ஒரு தடவை ரஸ்தாளி உண்ணலாம்னு சொல்றாரு. வயக்காட்டு பழம் உண்ணலாம். அப்புறம் ஏலக்கின்னு இப்போ இல்லையா, ரஸ்தாளியில் ஏலக்கி வந்துருச்சு, இது மாதிரி பழங்களை உண்ணலாம்னு சொல்றாரு.
ஆ, ஆ.